Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஒருத்தருக்கு தர்மமாக படுறது இன்னொருவருக்கு தர்மமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரம் சுற்று வட்டாரத்தில் ஏராளமான சிவலிங்கங்கள் உள்ளன. வயல்வெளி, தோட்டம், துறவு, மாதா கோவில், தர்கா, மயானம் போன்ற இடங்களில் மேற்கூரை கூட இல்லாமல் இருக்கின்றன. வெயிலிலும் மழையிலும் காய்ந்தும் நனைந்தும் இன்னல் பட்டு கொண்டிருக்கும் இந்த சிவலிங்கங்களுக்கு வழிபாடுகளும் இல்லை. பெரியவாளுடைய உத்தரவை ஏற்று சில அன்பர்கள் சிவலிங்கங்களுக்கு மேலே மண்டபம், அதாவது கோவில் கோபுர அமைப்பில் இல்லாவிட்டாலும் மழை வெயில் தாக்காதபடி மேற்கூரை அமைப்பில் மேற்கூரை கட்டி நித்தியப்படி ஒரு கால பூஜைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மேற்கூரை கூட இல்லாத சுமார் பத்து பனிரெண்டு சிவலிங்கங்களுக்கு ஸ்ரீமடத்தின் சிஷ்யர்கள் இருவர் நாள்தோறும் ஸ்ரீமடம் வண்டியில் சென்று அபிஷேகம் நைவேத்தியம் செய்து வந்தார்கள். எல்லா பூஜைகளையும் முடித்துக்கொண்டு ஸ்ரீமடத்துக்கு திரும்பியவுடன் பெரியவாளுக்கு பிரசாதம் கொடுப்பார்கள். இந்த சிஷ்யர்கள் பூஜை செய்யும் லிங்கங்களில் இரண்டு மூர்த்திகள் மயான எல்லைக்குள் இருக்கின்றன. மயான பகுதிக்குள் சென்றுவிட்டு நீராடி சுத்தம் செய்து கொள்ளாமல் ஸ்ரீமடத்துக்குள் எப்படி நுழைவது? அது தவறு இல்லையோ என்று ராமமூர்த்தி என்ற சிஷ்யருக்கு பலத்த சந்தேகம் வந்துவிட்டது. சந்திரா என்ற மற்றொரு மெய்த்தொண்டர் சொன்னார், நாம் மயானத்துக்கு அங்கு நடக்கும் சடங்கில் பங்கு கொள்ளப் போகவில்லை, சிவபூஜை செய்வதற்காக போகிறோம். சிவபூஜை செய்துவிட்டு உடனே ஸ்நானம் செய்வது உசிதமில்லை, நமக்கு மடிக்குறைவும் கிடையாது என்று சொன்னார். இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி போய் கடைசியில் ஸ்ரீமடத்தின் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிற்று வழக்கு. அதாவது பெரியவாளிடம். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டார்கள் பெரியவா. முடிவாக தீர்ப்பை சொன்னார். ராமமூர்த்திக்கு நாம் மயான எல்லைக்குள் போகிறோம், அதனால் தீட்டு வந்துவிட்டது என்று எண்ணம். அந்த எண்ணம் தோன்றிய உடனேயே தீட்டும் உண்டாகி விடுறது. அதனால அவன் ஸ்நானம் பண்ணிட்டு வரட்டும். சந்திராவுக்கு சம்சானம் என்ற எண்ணமே இல்லை. கோபுரம் கர்ப்பகிரகம் என்றில்லாவிட்டாலும் கோவிலுக்கு போய் மந்திரம் சொல்லி சிவபூஜை செய்துவிட்டு வருகிறோம், அதாவது பவித்திரமான இடத்துக்கு போய் சிவபூஜை செய்துவிட்டு வருகிறோம், அதனாலே தீட்டும் ஒட்டிக்காது, தோஷமும் வராது என்ற எண்ணம். ஆகவே அவனுக்கு தீட்டும் இல்லை, ஸ்நானமும் வேண்டாம்.
என்று பெரியவா சொன்னார். மண்டை உடைய சண்டை போட்டு கொண்டிருந்த அனைவருக்கும் சந்தோஷ அதிர்ச்சி உண்டாயிற்று. எவ்வளவு தெளிவா பெரியவா சொல்லியிருக்கா! ஒருவரின் தர்மம் இன்னொருவருக்கும் தர்மமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிறதை பக்குவமாக சொல்லிட்டாளே என்று வியந்து போனார்கள். பக்குவமான ஆன்மாவின் தீர்ப்பும் பக்குவமாகத்தானே இருக்க முடியும். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.